பெண்கள் யாரும் கேட்காத இலவச பேருந்து திட்டம், மகளிர் உரிமைத் தொகையை வழங்கும் அரசு வேலை செய்யும் சத்துணவு அங்கன்வாடி பணியாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்றாதது ஏன் என்றும், இரண்டு லட்சம் குடும்பத்தினர் தங்களுக்கு எதிராக வாக்களிப்போம் என்றும் திருவள்ளூரில் அங்கன்வாடி ஊழியர்கள் எச்சரிக்கை விடுத்து, காலி பணியிடங்களை நிரப்புதல் மற்றும் காலமுறை ஊதியம் வழங்குதல் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு சத்துணவு அங்கன்வாடி பணியாளர்கள் சங்கத்தினர் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சத்துணவு அங்கன்வாடி பணியாளர்களுக்கு இளநிலை உதவியாளர்களுக்கு நிகரான ஊதியமும், சமையல் உதவியாளர்களுக்கு அலுவலக உதவியாளர் நிலையான ஊதியமும் என காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும். அரசு காலி பணியிடங்களை நிரப்பும்போது பத்து ஆண்டு பணி முடிந்து தகுதியான சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்களை அரசு பணியில் அமர்த்திட வேண்டும். சத்துணவு அங்கன்வாடி திட்டங்களில் உள்ள அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். ஓய்வூதியதாரருக்கு அகவிலைப்படி காப்பீடு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அங்கன்வாடி பணியாளர்கள் பல ஆண்டுகளாக தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் மற்றும் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி கடந்த ஒரு வாரமாக திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில், அரசு ஏன் மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசவில்லை என்றும், அங்கன்வாடி சத்துணவு திட்டத்தில் இரண்டு லட்சம் பேர் தமிழகம் முழுவதும் உள்ள நிலையில் எங்கள் வாக்கு தேவை என்றால் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்றும், பெண்கள் யாரும் கேட்காத இலவச பேருந்து பயண திட்டம், மகளிர் உரிமைத் தொகை வழங்கும் திட்டத்திற்கான பெண்களுக்கு உதவி செய்யும் அரசு உழைக்கும் எங்களை ஏன் வஞ்சிக்கிறது என்றும் கேள்வி எழுப்பினார்கள். மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசி உரிய தீர்வு எட்டும் வரை காத்திருப்பு போராட்டம் தொடரும் எனவும் எச்சரித்தனர்.
தேர்தல் கால வாக்குறுதியை தந்தீர்களே, தந்தீர்களே. ஜெயிச்சு புட்டு ஆட்சிக்கு வந்து நாலரை வருஷம் போயாச்சு. கோரிக்கை என்னாச்சு? காத்தோடு போயாச்சு. விடமாட்டோம், விடமாட்டோம். கோரிக்கைகள் நிறைவேறும் வரைக்கும் விடமாட்டோம், விடமாட்டோம். தொடரட்டும், தொடரட்டும். வேலை நிறுத்த போராட்டம்.
தொடரட்டும்.
தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்களின் கூட்டமைப்பு ஏழு நாள் தர்ணா போராட்டம் நாங்கள் நடத்துகிறோம். காத்திருப்பு போராட்டமும் இன்னும் இனி வர காலத்தில் நடத்துவதாக முடிவெடுத்திருக்கிறோம். நாங்கள் கேட்பது ஒன்னே ஒன்று தான், காலமுறை ஊதியம். நாங்கள் தற்போது சிறப்பு கால ஊதியம் இருப்பதால் நாங்கள் பா நிரந்தரப்படுத்தவில்லை. எங்களை நிரந்தரப்படுத்த வேண்டும் தான் கேட்டுக்கொள்கிறோம். இந்த அரசு பல முறையும் நாங்கள் இன்று ஏழு நாள் ஆகியும் நாங்கள் இப்போ எங்கள் தொண்டை கூட வரல, அவ்வளோ வத்தி போயிடுச்சு. அதுக்கு காரணம் பல முறை இந்த அரசாங்கம் எங்களை பார்க்குறாங்க. ஏன் எங்களை வந்து கூட்டு எங்க கூட்டமைப்பை கூட்டு அழைத்து பேச மாட்டாங்க? ஏன் நாங்க நாங்களும் ஒரு பெண்கள் தானே, பெண்களாக இந்த வேலை செய்யறோம். நாங்க நாங்க கீழ் மட்டத்திலிருந்து பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் நாங்க அரசாங்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறது இந்த அங்கன்வாடியும் சத்துணவு தான். சத்துணவு உணவு போடுறோம். ஆனா எல்லா திட்டத்தையும் அங்கன்வாடிக்கும் அழிச்சு எல்லா திட்டத்தையும் ஒழிக்க வேண்டும் சொல்றாங்க. இதுல இருந்து ஜீரோ டு சிக்ஸ்ல இருந்து பிறப்பு இறப்பு ஒரு டாக்டர் முதல்ல இருந்து அங்கன்வாடி தான் தேடி வராங்க. அப்புறம் சுகாதாரத்தை எங்களை தான் தேடி வராங்க. ஒரு சுத்தம் இல்லைன்னா எங்களை தான் தேடி வராங்க. ஆனா எங்களை காலமுறை ஊதியம் ஆக்கிறதுக்கு எங்களை ஏன் தேடி வர மாட்டாங்க? அரசு ஏன் எங்களை கூட்டு பேச மாட்டாங்க? எங்களுக்கு வந்து ஒரு இப்ப பென்ஷன் போட்டாங்க, அது ஏன் ஒரு டிஏவா போட்டிருக்கலாம்ல? குறைந்தபட்சம் ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா தான் கேட்கறாங்க. அந்த டிஏவா எங்களுக்கு அனுபவிச்சா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அதுவும் எங்களை பேச மாட்டாங்க. எங்களை ஏன் கூட்டு அழைத்து பேச மாட்டாங்க? அதுதான் எங்களுக்கு. நாங்க எல்லா திட்டத்திலும் நாங்க உள்ள நுழைறோம். ஆனா அரசாங்கத்துக்கு எங்களை ஏன் புரியல? இப்ப இருக்க முதல்வர் முன்னூத்தி பதிமூணுல எங்களை காலமுறை ஊதியம் ஆக்குறேன்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்தாரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து. ஆனா அந்த வாக்கு அவர் ஆண்டு போய் முடிவு போச்சு. இப்போ இப்போ என்ன ஒரு அட்லீஸ்ட் ஒரு மந்த்தா இருக்குது. அந்த ஒரு மாதத்துக்குள்ள எங்களை ஏன் அழைக்கல? இன்ன வரைக்கும் அழைச்சி ஏன் பேசல? அவர் தான் வாக்குறுதி கொடுத்தாரு. அன்னைக்கு நிறைவேற்றவே இல்லை. அந்த நிறைவேற்ற வரைக்கும் நாங்க போராடதான் செய்வோம். அதை நிறைவேற்றி வேணும் எங்களை கூட்டு அழைத்து பேசணும். இதுவே எங்களுக்கு எங்களோட கோரிக்கை. ஆனா நாங்க காத்திரு போராட்டம் கண்டிப்பாக அவர் கூடுற வரைக்கும் பெண்கள் அங்க பணியில உட்காந்து நாங்க சாவுறோம். நாங்க செத்தா போதுமா இருக்கு? பெண்களுக்கு எல்லா உரிமை தர்றேன், நாங்க பெண்களுக்காக நாங்க இருக்கிறோம் எங்க ஆட்சின்றாரு. நாங்க பெண்கள் இல்லையா? நாங்க ஒரு லட்சத்துக்கு மேல பெண்கள் இருக்கோம். சத்துணவுல அங்கன்வாடி சத்துணவுல ஒரு லட்சம் இருக்கும், அங்கன்வாடியில ஒரு லட்சம் இருக்கும். குறைந்தபட்சம் ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் குடும்பம் இருக்கிறாங்க. ஒரு தலைக்கு ஒரு நாள் ஒரு குடும்பம், ரெண்டு லட்சம் குடும்பம் நாங்க இதுல இருக்கிறோம். ஏன் எங்களுக்கு கூட்டு அழைச்சு பேசக்கூடாதா? முதல்ல எங்களை கூட்ட சொல்ல சொல்லுங்க. நாங்க கூட்ட சத்தா இருந்தா தானே நாங்க மத்தவங்களை பார்ப்போம். எங்களுக்கு சத்தான கொடுங்க. எங்களுக்கு சத்து எது? வருமானம்.
அதுக்கு காரணம் அதுக்கு காரணம் நாங்களும் அரசு தான், அரசு தான்.
வருமானம் தான் சத்தம். அது காரணம் யாரு? நாங்க இல்ல, அரசுதான். நாங்க இல்ல, அரசுதான் காரணம். இன்னைக்கு உணவு வழங்கினாலும் யாரு?
மாணவர்களுக்கு உணவு வழங்க தடைப்பட்டது அரசாங்கம் தான்.
அரசாங்கம் எங்களை கூட்டு பேசுதா? நாங்க இன்னத்துக்கு போராட்டம் நிறுத்திருப்போமே, ஏன் எங்களை கூட்டமில்ல? அவங்க வந்த நாள்ல இருந்து ஒரு ஒரு பலமுறை போராட்டம் பெற்று எங்களை அழைச்சி உங்களை செய்யறோம் உங்களை செய்யறோம்னு சொல்லி எங்களை ஏமாத்தி ஏமாத்தி என்ன பண்றாங்க, வீட்டுக்கு போயிடுறாங்க.
பல முறை
அவ்வளவுதான், போயிட்டோமா உங்களுக்கு கோரிக்கை நிறைவேறும் அப்படின்னு சொல்லி கடைசி வாரத்துல கூட படிச்சு சொன்னாங்க. கடைசியில பணியாளருக்கு ஒண்ணுமே பண்ணல. ரிட்டையர்மெண்ட் ஆனவங்களுக்கு ஒரு தள் பண்ணாரு. என்னது ஒரு ஆயிரத்தி நானூறு ரூபாய் போட்டாரு. அது கூட டிஏ போடல. அது டிஏ போட்டிருந்தா கூட ஒரு மா அப்பப்போ போராட முடியுது. எல்லாம் ஓய்வு பெற்றவருக்கு கையில தட்டி வச்சிருந்தா வர முடியும். ஒரு டிஏ போட்டாலும் ஆறு மாசத்துக்கு ஒரு டிஏ ஏறும், அது ஒரு முன்னேற்றமா இருக்கலாம். அந்த டிஏ போட்டுக்கலாமே. எங்களுக்கு இப்போ ஒரே ஒரு டான்ஸ் ஒரு மாசம் விடுமுறை கொடுத்தாரு மே மாசம். அந்த அது அது ரொம்ப நன்றி. எங்களுக்கு ஒரு மாதம் விடுமுறை நன்றி. ஏதோ ஒரு சில சில செய்யற, அது ஏன் கொசுரா செய்றீங்க? முழுமையா செய்யுங்க. நாங்க கேட்டது முழுமையா செய்யுங்க, அதான் நாங்க கேக்குறோம். இந்த வாய் நாக்கெல்லாம் வறண்டு போச்சு, பேசக்கூட வாக்கு வரல. ஏன் நாங்க அவ்வளவு மன உளைச்சல் இருக்கிறோம். ஐயா நீ எங்களை பாருங்க, எங்க குறைய கேளுங்க. அன்னைக்கு ஒரு வேளை காட்டி நாங்க ஓட்டு போட்டோமே, ஏன் இப்போ பார்க்க மாட்டீங்க? நாங்க பெண்கள் இல்லையா? ஏன் ஃப்ரீ பஸ் விடுறீங்க பெண்களுக்காகன்றீங்க, ஃப்ரீ ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க வீட்டுல இருக்கிறவங்க, உழைக்கிறவங்களுக்கு ஏன் நீங்க கொடுக்க மாட்டீங்க? உங்க திட்டத்தை அடிமட்டத்துல இருந்து கொண்டு போறவங்க நாங்க தானே, ஏன் எங்களுக்கு பார்க்க மாட்டீங்க? இந்த இந்த அலுவலகத்துல என்ன பண்றாங்க எங்களை? இப்போ நாங்க எங்களோட கோரிக்கை கோசம் நாங்க வந்துக்கிறோம். எங்களை என்ன பண்றாங்க? உங்களை சஸ்பெண்ட் பண்ணுவோம், உங்களை மெமோ கொடுப்போம், இன்னொன்னு பண்ணி போராட்டத்தில் நாங்க ஈடுபடுறோம். இன்னைக்கு அலுவலகத்துல என்ன பண்றாங்க எங்களை? இன்னைக்கு ஜனத்தொகை இருக்க இருக்க குறைக்கத்தோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா நாங்க குறைய மாட்டோம். பத்து பேர் இருந்தாலும் நாங்க மாசம் நிற்போம். இதை நாங்க எத்தனை சொல்றோம், ஒரு ரெண்டு லட்சம் பேர் நாங்க என்ன பண்ணுவோம்? நாங்க உங்க எங்க ஓட்டு உங்களுக்கு வேணும்னா எங்க குறைய வந்து அழைச்சு பேசுங்க, எதுனா ஒரு செய்யுங்க, எது உங்களுக்கு சாத்தியமோ அதை செய்யுங்கன்றோம். அது நாங்க ஒத்து போறோமா இல்லையா அப்புறம் பார்ப்போம். எங்களை அழைச்சு பேசுங்க முதல்ல. ஏன் அழைக்க மாட்டீங்க? நாங்க என்ன உங்களுக்கு குறை செஞ்சோம்? நாங்க ஓட்டு போட்டு வர வச்சிருந்தாலே நாங்க குறையான பெண்களா சொல்லுங்க? நாங்க பெண்கள் இல்லையா? நாங்க எத்தனை முப்பது நாற்பது ஐம்பது ஆண்டுகள் இந்த இந்த திட்டம் இருக்குது. ஒரு போலியோ டிராப்ஸ்னாலும் சத்துணவு கூப்பிடு, அங்கன்வாடி கூப்பிடுறீங்க, ஒரு விட்டமின் எல்லாம் அங்கன்வாடி கூப்பிடுறீங்க, ஒரு மெடிக்கல் ஃபால்ட்டான போ போலியோ இந்த இது வந்து என்னது கொரோனா பீரியட்ல அப்போட அங்கன்வாடி தான் கூப்பிடுறீங்க. அப்ப எஸ்ஐ யாரு? இப்ப பிஎல்ஓ டியூட்டி செய்யறோம். யார் செய்யறோம்? இந்த அங்கன்வாடி தான் முழுசா ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்யறோம்பா. நாங்க தான் நூறு பர்சன்ட் செய்யறோம். உங்க ஓட்டு எல்லாம் நாங்க தானே பண்றோம். ஆனா அரசு பணியில இருந்தீங்க, எல்லா வேலையும் அரசு வேலையில சரி சொல்றீங்க, ஆனா அரசு பணியில இருந்தீங்க. ஏன் உங்க பணியெல்லாம் நாங்க தான் செய்யறோம். அப்ப எங்களை யார் வந்து அழைச்சு பேசுவாங்க? நீங்க தான் பேசணும்.